குணங்களை பத்தி தெளிவா, சரியா, அழகா புரியுற மாதிரி விரிவா விளக்கி சொன்னவங்க யாரு? நிறைய மகான்கள் இருக்காங்க, நிறைய ஞானிகள் இருக்காங்க. ஆனா நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க, நான் தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் சொல்ல முடியும். எம் எஸ் உதயமூர்த்தி, அவர் புத்தகத்தை, அந்த எண்ணங்கள் புத்தகம், மனமும் பிரார்த்தனையும், அதெல்லாம் படிச்சவங்க வந்து அதை படிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேற ரூட்டுக்கு போக மாட்டாங்க, அப்படியே திரும்பி வேற இந்த பக்கம் திரும்பிடுவாங்க. அந்த Self-Improvementல ஆரம்பிச்சு அப்படியே ஆன்மீகத்துல ஆரம்பிச்சு அப்படியே தத்துவத்துக்கு வந்து அப்படியே மெய்ஞானத்துக்கு வந்துருவாங்க. அதுக்கு ஒரு நிறைய பேர் அதை மாத்தினவர் எம் எஸ் உதயமூர்த்தி. அவருடைய அந்த எழுதுற ஸ்லாங், அந்த புத்தகம் எழுதுற நடை, எழுத்து நடை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு தெரிஞ்சு அதுக்கு நிகர் வேற யாரும் இல்லை, ஓசோவுக்கு அடுத்தது. அதே மாதிரி அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி, அவரு வந்து சொல்லாத விஷயமே கிடையாது. வாழ்க்கை முறை அப்படியே அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு எடுத்து எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிட்டாரு. அவர் எளிமையா சொல்லுவார், நீங்க டக்குன்னு அதை பார்த்து புரிஞ்சுக்கணும். அவர் அப்படியே சொல்லும் போது சிம்பிளா சொல்லிட்டு இருப்பாரு, நீங்க அதை பார்த்து ஊன்றி அதை முக்கியமா எடுத்துக்கணும். அதே மாதிரி இறையருள் வாசி சித்தர் திருவண்ணாமலை, அவரு நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. குணங்களை பத்தி குணமா மனமா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து அவர் வந்து வேற மாதிரி லெவல்ல குணத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அது பெரிய சைக்காட்ரிக்கே தோத்துரும். அதே மாதிரி மெய்வழிச்சாலை ஆண்டவருடைய வாக்கியங்கள் குறித்து யூடியூப், நான் அங்க போய் அந்த இயக்கத்தை சேர முடியல, ஏன்னா ஜோதிடர்கள் வந்து அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. எனக்கு அவர் மேல ரொம்ப ஆர்வம் இருந்தாலும் அவர் அவர் விஷயத்தை படிச்சு படிச்சு அதை எண்ணற்ற கருத்துக்கள் தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய கருத்து தெளிவு அதில் கிடைச்சது. அதே மாதிரி என்னுடைய ஜோதிட குரு பேராசிரியர் வைத்திய வைத்தியலிங்க ஐயா அவர்கள், அவரும் பெரிய ஞானி. அவர் அவர் சொல்லும் போது அப்படியே ஒவ்வொரு குணத்தையா பிரிச்சு பிரிச்சு அந்த ராசிக்கு இப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு சொல்லி தர மாதிரி சொல்லி தருவார். அவருடைய குரு இருக்காருல்ல ஜோதிட மார்த்தாண்டன் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி, அவருடைய புத்தகங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ரீடர் அப்புறம் செகண்ட் ரீடர், இந்த ரெண்டு புத்தகங்கள் இல்லாத விஷயம் ஜோதிட இது சாஸ்திரங்களே கிடையாது. எத்தனை பேர் எத்தனை புக் எழுதினா ரெண்டையும் அப்படியே அப்படியே இது பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த ரெண்டு புக்கில் எழுதியிருப்பார் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அந்த புக்கை ரெண்டு புத்தகம் படிச்சாவே ஜோசியத்துல எல்லாமே தரவாயிடும். அதுல நிறைய நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், ஒரு வரி விடாம ஒரு வேடு விடாம ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். அது மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்தா அசுர குணத்துல இருந்து மனித குணத்துக்கு நம்ம வந்து முயற்சி செய்யலாம். நானும் அசுர குணத்துல இருந்து மனித குணத்துக்கு வரதான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். என்ன உடனே பெரிய இதா தேவ குணமா நினைச்சுக்காதீங்க. நானும் அசுர குணம் உள்ளவன் தான், மனித குணத்துக்கு உங்களை மாதிரியே நானும் வரதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.